அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 13-10-2025. மேஷம், பணப்புழக்கம் கூடும். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். நிதானத்துடன் பேசவும். ரிஷபம், குடும்ப பொறுப்புகள் கூடும். பெரியோரின் ஆலோசனை நன்மை பயக்கும். மிதுனம், திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். கடகம், தொழிலில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் கவனம் தேவை. சிம்மம், மனதில் இருந்த குழப்பம் தீரும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். பயணங்கள் இனிக்கும். கன்னி, பேச்சால் காரியங்களை சாதிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் வரும். உற்சாகம் கூடும். துலாம், நிதிநிலை உயரும். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வரும். மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிகம், உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். ஆன்மீக நாட்டம் உயரும். தனுசு, குடும்பத்துடன் நேரம் செலவிடுவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்படலாம். கவனம் தேவை. மகரம், பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. கும்பம், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நிதானத்துடன் பேசவும். மீனம், துணையுடன் இருந்த மனக்குழப்பம் நீங்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.